மத்திய அரசின் நிதிக்கும் திட்டத்திற்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவதுதான் திமுக அரசின் ஒரே வேலை என மத்திய அமைச்சர் எல்.முருகன் விமர்சித்துள்ளார். உதகையில் நடைபெற்ற பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் பரப்புரை கூட்டத்தில் இது தொடர்பாக அவர் பேசியதை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊழல் ஆட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். சகோதரர்களே, நாமும் முடிவு செய்து விட்டோம். நாளும் குறிக்கப்பட்டு விட்டது, தேதியும் குறிக்கப்பட்டு விட்டது. திமுக வீட்டுக்கு செல்லுகின்ற நேரம் நெருங்கி விட்டது. இன்னும் ரெண்டே மாசம்தான். ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல். திமுகவையும் ஊழலையும் பிரிக்கவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட பதினேழு மந்திரிங்க, இப்ப இருக்கிற மந்திரிங்க பதினேழு மந்திரிகள் மேல ஊழல் குற்றச்சாட்டு வழக்குகள் கோர்ட்டுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணன் எங்க நடந்துட்டு இருக்கிறாரு? திகார் ஜெயிலுக்கும் திகார் கோர்ட்டுக்கும் அங்க இருக்கிற டெல்லி கோர்ட்டுக்கும் நடந்து கொண்டிருக்கிறார். டூ ஜி வழக்குல ஊழல் செஞ்சோ காத்த வித்து ஊழல் செஞ்சுறாங்கன்னா அது திமுகவால மட்டும்தான் முடியும், வேற யாராலும் முடியாது. அவங்களுடைய மத்திய அரசாங்கத்துடைய நிதியையும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தையும் வாங்கி அதுல ஸ்டிக்கர் ஒட்டுறது தான் திமுகவினுடைய செய்கின்ற ஒரே வேலையாக இருக்கிறது. நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய டபுள் இன்ஜின் சர்க்கார், இரட்டை இன்ஜின் சர்க்கார் தமிழகத்தில் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில ஆட்சி நிச்சயிக்கப்பட்டு நாம் அனைவரும் கடுமையாக உழைப்போம். நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.